தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு மிக முக்கியமான அறிக்கை குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். சமூக நீதி மண்ணில் குடிவாரி கணக்கெடுப்பு எப்போது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு தமிழக அரசிடம். காரணம் என்ன அப்படிங்கிறது பலருக்கும் தெரியும், தெரியாதவர்களுக்கு சொல்கிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத பீகாரில் எடுத்து சாதனை படைத்திருக்காரு நிதிஷ்குமார் அவர்கள். அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையிலும் அதே நேரத்தில் சமூக நீதி மண், பகுத்தறிவு மண் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிறீங்களே, நீங்கள் இப்போ வரைக்கும் எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் சேர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பதிவு செய்திருக்காருங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிஞ்சுப்போம். நாட்டிலே முதன்முறையாக குடிவாரி கணக்கெடுப்பினை வெற்றிகரமாக நடத்தி முடித்து அதனை வெளியிட்டு அனைத்து மக்களும் அறியும் வகையில் பொதுவெளியில் வெளியிட்டுள்ள பீகார் மாநில முதலமைச்சர் உண்மையான சமூக நீதி காவலர் ஐயா நிதிஷ்குமார் அவர்களுக்கு அன்பு நிறைந்த பாராட்டும் வாழ்த்துக்களும். அனைத்து மக்களுக்கும் சரியான சமமான நீதியை வழங்குவதே உண்மையான சமூக நீதியாக இருக்க முடியும். அதற்கு அடித்தளமாக விளங்கும் குடிவாரி கணக்கெடுப்பை வெற்றிகரமாக நிறைவேற்றி இருப்பதன் மூலம் இந்திய ஒன்றியத்தில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் முன்மாதிரியாக திகழ்கின்றார். சமூக நீதிக்காக நெடும் பயணத்தில் ஐயா நிதிஷ்குமார் நிலைநாட்டியுள்ள புதிய மைல்கல் என்றென்றும் அவரது புகழை அழியாது போற்று வரலாற்று பெருஞ்சாதனையாக்கும். குடிவாரி கணக்கெடுப்பு மூலம் பீகாரில் 63% உள்ள பிற்படுத்தப்பட்ட மக்கள் வெறும் 27% இடஒதுக்கீட்டையும், மாறாக வெறும் 15% மட்டும் உள்ள முன்னேறிய வகுப்பினர் 10% இடஒதுக்கீட்டையும் பெற்று வரும் சமூக அநீதி வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. எல்லாருக்கும் எல்லாம் என்று திராவிடத்திற்கு புதிதாக ஒரு பொழிப்புரையை வழங்கி வரும் திராவிட ஆட்சியாளர்கள் எப்போது குடிவாரி கணக்கெடுப்பை நடத்தப் போகிறார்கள்? எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க செய்வதல்ல சமூக நீதி. எல்லாருக்கும் எல்லாம் சரியான அளவில் சமமான அளவில் கிடைக்க செய்வதே உண்மையான சமூக நீதி என்பதை எப்போது உணரப்போகிறது திராவிட மாடல் திமுக அரசு? சமூக நீதி மண் என்று சொல்லிக்கொள்ளாத பீகார் மாநிலம் குடிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்து உண்மையான சமூக நீதிக்கான முதல் அடியை எடுத்து வைத்து முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் சமூக நீதிமன், பகுத்தறிவு மண், பெரியார் மண், அண்ணா மண் என்றெல்லாம் தற்புகழ் பாடும் திராவிட திருவாளர்கள் உண்மையான சமூக நீதியை நிலைநாட்ட குடிவாரி கணக்கெடுப்பை நடத்த எப்போது முன்வரப் போகிறார்கள் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்புகிறார். இதற்கான பதிலை ஊப்பிகளும் திமுக அரசும் தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் தான் எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் இது குறித்து பேசியிருக்காரு. பல விஷயங்கள் அவர் பதிவு செய்யும்போது இதனால் ஒரு சாதிய துண்டாடல் ஏற்படும், அதற்கு ஊக்குவிக்கும் வகையில் தான் இவர் பேசி கொண்டிருக்கிறார்னு சொன்னவங்க ராகுல் காந்தி பேசும்போது அதை சரி என சொல்லி பேசி இப்போ ஜால்ரா போடுறாங்க. அப்போ அவர்களுக்கு சொல்லும் கருத்துக்கள் முக்கியம் இல்லை, சொல்லும் ஆட்கள் தான் முக்கியம் அப்படிங்கிறது இதன் மூலயமா மேலும் நமக்கு தெளிவாயிருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள இந்த மிக முக்கியமான விடயத்தை குறித்து உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில்